மேடையிலே வீற்றிருக்கிற பல்வேறு அரசியல் இயக்கங்களை சார்ந்த தலைவர் பெருமக்களே, தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கட்சியினுடைய அழைப்பை ஏற்று வெல்க ஜனநாயகம் என்ற முக்கியமான கருத்தியல் குறித்து பல தலைவர்கள் இங்கே உரையாற்றி இருக்கிறார்கள். இந்தியாவில் ஜனநாயகம் ஒரு பெரும் கேள்விக்குறியாக இப்பொழுது மாறி வருகிறது. நேற்றைய தினம் நம்முடைய சுதந்திர நாளை நாம் போற்றியிருக்கிறோம். சுதந்திரம் பெற்ற பின்னர் இந்திய நாடு எப்படிப்பட்ட பாதையில் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற கேள்வி எழுந்தது. டாக்டர் அம்பேத்கர் அவர்தான் சில கேள்விகளை எழுப்பினார். அம்பேத்கரின் மீது பெரும் நெருக்கடி ஏற்பட்டது. இந்திய நாடு அதிபர் ஆட்சி முறையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் அவர் மீது கொண்டு வரப்பட்டது. அம்பேத்கர் இந்திய நாடு ஒரு அதிபர் ஆட்சி முறையை ஏற்றுக்கொண்ட நாடாக இருக்க முடியாது. அதிபர் ஆட்சி முறை என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்புடையது அல்ல. ஒரு மதம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு மதவாதியின் காலடியில் மக்கள் தங்களுடைய சுதந்திரங்களை வைத்துவிட்டு ஏதாவது ஒரு காலத்தில் சொர்க்கத்திற்கு போகலாம், ஒரு விண்ணுலகத்திற்கு போகலாம் என்ற முடிவினை எடுக்கலாம். ஆனால் அரசியலில் ஒரு தனிநபர்னுடைய காலடியில் மக்கள் தங்களுடைய உரிமைகளை வைத்துவிட முடியாது. எனவே இந்திய நாடு அதிபர் ஆட்சி முறையை ஏற்பது கூடாது. இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், இப்பொழுது மோடியினுடைய ஆட்சியில் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்று பேசப்படுகிறது. ஒரு நாடு ஒரு தேர்தல். இந்த ஒரு நாடு ஒரு தேர்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை அம்பேத்கர் அன்றைக்கே புரிந்து கொண்டார். அதனால்தான் அதிபர் ஆட்சி முறை இந்தியாவிற்கு ஏற்புடையது அல்ல என்று நிராகரித்தார். இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக தொடர வேண்டும். இதுதான் அம்பேத்கரனுடைய கருத்தாக இருந்தது. ஜனநாயக நாடு என்று வருகிற பொழுது மக்களினுடைய பங்கு என்ன? மக்களுடைய பங்கு என்ன? ஜனநாயகத்தை உருவாக்குவதிலும் ஜனநாயகத்தை பேணி பாதுகாப்பதிலும் மக்களுக்கான கடமை என்ன என்ற கேள்வி அம்பேத்கர் முன்னால் எழுந்தது. அப்பொழுதுதான் அம்பேத்கர் ஒரு முடிவுக்கு வருகிறார். இந்தியாவில் ஜனநாயகம் செழிக்க வேண்டுமானால் இந்த ஜனநாயகத்தை உருவாக்குவதில், கட்டி காப்பாற்றுவதில் குடிமக்களுக்கு ஒரு வரலாற்று பங்கு இருக்கிறது, கடமை இருக்கிறது. அந்த வரலாற்று கடமை என்பது வாக்குரிமை. அந்த வரலாற்று கடமை என்பது வாக்குரிமை. நாம் அனைவரும் அறிவோம், இந்தியா பிரிட்டிஷ் காலனியாக இருந்தது, புதுச்சேரி பிரெஞ்சு காலனியாக இருந்தது, கோவா போர்ச்சுகீஸ் காலனியாக இருந்தது. அந்த காலத்திலெல்லாம் வாக்குரிமை ஒரு ஜனநாயக உரிமையாக மக்களுக்கு கிடைக்கவில்லை. சொத்து படைத்தவர்கள் வாக்களிக்கிற உரிமையை பெற்றார்கள். அல்லது ஏதாவது ஒரு கல்லூரியில், பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றவர்கள் வாக்குரிமையை பெற்றார்கள். சொத்து உடையவர்கள், கல்வி தகுதி பெற்றவர்கள் என்ற போர்வையில் வாக்குரிமை பெற்றார்கள். இதை அம்பேத்கர் நிராகரித்தார். இன்றைக்கு இந்திய மக்களுக்கு வாக்குரிமை என்பது அடிப்படை ஜனநாயகம். அப்பொழுதுதான் அம்பேத்கர் பேசினார், யூனிவர்சல் அடல்ட் பிரான்சைஸ், வயது வந்த குடிமக்கள் அனைவருக்கும் வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் ஏற்றத்தாழ்வுகள், ஜாதியின் பேரால் ஏற்றத்தாழ்வுகள், ஏழை பணக்காரன் என்ற பெயரால் ஏற்றத்தாழ்வுகள், படித்தவன் படிக்காதவன் என்ற பெயரால் ஏற்றத்தாழ்வுகள், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் குடிமக்கள் என்கிற முறையில் அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும், அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும். இதைதான் யூனிவர்சல் அடல்ட் பிரான்ச்சைஸ் என்று அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். இந்த யூனிவர்சல் அடல்ட் பிரான்ச்சைஸ் அவருடைய காலத்தில் 21 வயதானவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுக்கப்பட்டது. ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, at the age of 21 அவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை என்பது அம்பேத்கரால் முன்வைக்கப்பட்டு கான்ஸ்டியூயன்ட் அசம்பிளியில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அது நடைமுறைக்கு வந்தது. இது இப்பொழுது வாக்களிக்கிற வயது என்பது 18ஆக குறைந்திருக்கிறது. 21 வயதிலிருந்து 18 வயது வரை என்று வாக்குரிமை இப்படி மாறியதற்கு யார் காரணம் என்பதை கம்யூனிஸ்டுகள் என்கிற முறையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், மற்ற கட்சிக்காரர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் தோழர் C.K. Chandrappan. அவர் பாராளுமன்றத்தில் இருந்த பொழுதுதான் 21 வயது என்பதை 18 வயதாக குறைக்க வேண்டும் என்று ஒரு தனிநபர் மசோதாவை முன்வைக்கிறார். அது விவாதிக்கப்படுகிறது. அப்பொழுது திருமதி இந்திரா காந்தி பிரதமர். பின்னர் பாராளுமன்றமே அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கிற வயதை 21இலிருந்து 18 வரை குறைக்க வேண்டும் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. Now universal adult franchise என்று சொன்னால் 18 வயதான எல்லா குடிமக்களுக்கும் வாக்குரிமை, எல்லா குடிமக்களுக்கும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகள் பேதங்கள் இல்லாமல் இந்தியாவின் குடிமகன், 18 வயதான குடிமகன் குடிமகள் அவர்களுக்கு வாக்குரிமை இருக்கிறது. இதுதான் இந்திய ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய பலம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தோழியர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய நாடுதான் அது சுதந்திர இந்திய பயணத்தை மேற்கொண்ட பொழுது ஆண் பெண் பேதமில்லாமல் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டது. இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், அமெரிக்காவில் ஆண்களுக்கு வாக்குரிமை கொடுத்த பொழுது பெண்களுக்கு கிடைக்கவில்லை. ஐரோப்பாவில் பல நாடுகளில் ஆண்களுக்கு வாக்குரிமை கிடைத்த பொழுது பெண்களுக்கு வாக்குரிமை கிடைக்கவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய நாடு ஒன்றுதான் தொடக்கத்திலேயே ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் வாக்குரிமையை கொடுத்தது. நாமெல்லாம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை சொல்ல வேண்டும். இது டாக்டர் அம்பேத்கரால் கொண்டு வரப்பட்டது. இதை நான் குறிப்பிடுவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. இப்பொழுது இடி என்று ஒன்று இருக்கிறது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் சில அமைச்சர்கள் வீடுகளில் சோதனை, அவர்கள் மீது நடவடிக்கை என்றெல்லாம் செய்தி வருகிறது. மோடி அரசாங்கம் இடி போன்ற நிறுவனங்களை பிஜேபி அல்லாத மாற்று கட்சிகளை சார்ந்த தலைவர்களை இன்றைக்கு துவம்சம் செய்வதற்கும் அச்சுறுத்துவதற்கும் இடி போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி வருகிறார். ஆனால் நான் குறிப்பிட வரும்போது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்று ஒன்று இருக்கிறார். இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது. It is a constitutional body. இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சில அதிகாரங்களை கொண்டிருக்கிறது. அந்த அதிகாரங்கள் நம்முடைய அரசியல் சட்டத்திலிருந்து எலெக்ஷன் கமிஷன் பெறுகிறது. என்ன அதிகாரம்? இந்திய குடிமக்கள் அனைவரும், வயது வந்த அனைவரும் வாக்குரிமை பெற வேண்டும். அந்த வாக்குரிமை பெறுவதற்கு எலெக்ஷன் கமிஷன் உறுதி செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய அரசியல் சட்டம் சொல்லுவது. எலெக்ஷன் கமிஷனுக்கான அதிகாரத்தை அது இலக்கணப்படுத்துகிறது. ஆனால் இன்றைக்கு மதவெறி பாசிஸ்ட் சக்திகள் அதிகாரத்தை கைப்பற்றிய காரணத்தினால் எலெக்ஷன் கமிஷனே இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்படுகிறது. எலெக்ஷன் கமிஷனே என்ன கேள்விக்குறியாக்கப்படுகிறது? இன்றைக்கு பீகாரில் ஒரு பிரச்சனை நடக்கிறது. Special intensive revision of electoral rolls, இதை தான் SIR என்று குறிப்பிடுகிறார்கள். Special intensive revision of electoral rolls. அதற்கு என்ன பொருள்? இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷன் குடிமக்களினுடைய வாக்குரிமையை உறுதி செய்வதற்கு பதிலாக குடிமக்களை வாக்குரிமையை இழக்க செய்வதற்காக, அவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து அகற்றுவதற்காக எலெக்ஷன் கமிஷனே இன்றைக்கு செயல்படுகிறார். அதனால்தான் நாளைய தினம், அதற்கு அடுத்த நாள் பீகாரில் அங்கிருக்கிற மகா கூட்டணி சார்பில் ஒரு மக்கள் இயக்கம் நடைபெற இருக்கிறது. திரு ராகுல் காந்தி அந்த மக்கள் இயக்கத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். திரு தேஜஸ்வி யாதவ், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி, இந்த இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். என்ன காரணம்? இந்த SIR special intensive revision அது நடைபெறுவது கூடாது. அதை உடனடியாக கைவிட வேண்டும், உடனடியாக கைவிட வேண்டும். தேர்தல் ஆணையத்திடம் ஒரு விவாதம் நடைபெற்றது. அந்த தேர்தல் ஆணையத்தில் அந்த விவாதத்தில் பங்கு பெற்றவன் நான். அந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அவரிடம் நேரடியாகவே நான் கேட்டேன், நீங்கள் என்னுடைய பர்த் சர்டிபிகேட் வேண்டும் என்று கேட்டால் என்னால் கொடுக்க முடியாது. என்னுடைய ஸ்கூல் சர்டிபிகேட்டில் எது குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அதுதான் என்னுடைய பர்த் சர்டிபிகேட். என்னுடைய யூனிவர்சிட்டி சர்டிபிகேட்டில் எது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் என்னுடைய பர்த் சர்டிபிகேட். நான் பள்ளிக்கூடத்தில் சேருகிற பொழுது என்னுடைய தலைமை ஆசிரியர் ஒரு பக்கத்தில் கையை வைத்து காதை தொட சொன்னார். அந்த காதை தொடுகிறத நிலைமையை பார்த்து, சரி நீ பள்ளிக்கூடத்தில் சேரலாம் என்று அப்படிதான் என்னுடைய பர்த் சர்டிஃபிகேட்டே தீர்மானமானது. என்னை போய் என்னுடைய அப்பாவினுடைய பர்த் சர்டிஃபிகேட், என்னுடைய அம்மாவினுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நான் எங்கே போவது? இதை எலெக்ஷன் கமிஷன் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய நாட்டில் இன்றைக்கு குடிமக்கள் எப்படி வாழுகிறார்கள், அவர்களுடைய வாக்குரிமை எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வாதாடி இருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில், சுப்ரீம் கோர்ட்டில் நம்முடைய கட்சியின் சார்பில் நான் முறையீடு செய்திருக்கிறேன், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கைவிடப்பட வேண்டும் என்று. இதைதான் இன்றைக்கு இந்தியாவில் பல மாநில முதலமைச்சர்கள் எதிர்க்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்திய நாடு போற்றுகிற ஒரு முன்மாதிரி முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள், அவர் இந்த பிரச்சனையை மிக கடுமையாக எடுத்திருக்கிறார். இன்றைக்கு பீகாரில் நடைபெறுவது வாக்குரிமை பறிப்பது, வாக்குரிமையை திருடுவது என்பதாகும். அதே போல மகாராஷ்டிராவில் அது நடைபெற்றது, பல்வேறு மாநிலங்களில் அது நடைபெறுகிறது. இதை தான் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குடிமக்களுடைய வாக்குரிமையை காப்பாற்றுவது அடிப்படை ஜனநாயகம், அடிப்படை ஜனநாயகம். இதை நாம் உறுதி செய்ய போகிறோமா இல்லையா? அப்பொழுதுதான் ஜனநாயகம் வெல்லும். வாக்குரிமையை நாம் இழந்துவிட்டு ஜனநாயகம் வெல்லும் என்று பேசிக் கொண்டிருந்தால் அது நிஜமாகாது, அது உண்மையாகாது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாக்குரிமையை காப்பாற்றுவது. இன்றைக்கு இந்தியாவில் நாம் எதிர்கொண்டிருக்கிற மிகப்பெரிய சவாலே வாக்குரிமையை எப்படி காப்பாற்றிக் கொள்வது, வாக்குரிமையை எப்படி காப்பாற்றிக் கொள்வது. குடிமக்கள் என்கிற முறையில் வாக்களிக்கிற உரிமையை நாம் இழந்து விடுவோமானால் எங்கே ஜனநாயகம், எங்கே ஜனநாயகம்? இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகம் பற்றி காரல் மார்க்ஸ் என்ன சொன்னார், லெனின் என்ன சொன்னார், ஓச்சிமின் என்ன சொன்னார், உலகத்தின் பல்வேறு கம்யூனிஸ்டுகள் ஜனநாயகத்தை பற்றி என்ன குறிப்பிட்டார்கள் என்று நான் உங்களிடம் விளக்கப் போவதில்லை. ஆனால் ஜனநாயகத்தை பற்றி சொல்லுகிற பொழுது ஆப்ரஹாம் லிங்கனை பற்றி தான் பலரும் குறிப்பிடுவார்கள். நம்முடைய பெரியவர் கூட இங்கே பேசினார். ஆப்ரஹாம் லிங்கன் தான் சொன்னது, democracy for the people, of the people, by the people. இது ஆப்ரஹாம் லிங்கன் சொன்னது. ஆனால் அதோடு ஆப்ரஹாம் லிங்கன் நிறுத்தவில்லை. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூட அமெரிக்காவின் தலைநகரம் வாஷிங்டனில் ஆப்ரஹாம் லிங்கனுடைய நினைவாலயம் இருக்கிறது. அங்கே ஆப்ரஹாம் லிங்கனுடைய பேருரை அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லுவது என்னவென்றால், malice to none, compassion to all. தோழர்கள் இதனை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். யார் மீதும் எந்த விதமான வெறுப்பும் இருப்பது கூடாது, யார் மீதும் எந்த விதமான கசப்பும் இருப்பது கூடாது. Malice to none, but compassion to all. கருணையும் பாசமும் எல்லோரிடமும் காட்ட வேண்டும். கருணையும் அன்பையும் எல்லோரிடமும் காட்ட வேண்டும். இதை தான் கம்பேஷன் டு ஆல் என்று ஆபிரகாம் லிங்கன் சொன்னது. இதையே நம்முடைய புத்தர் சொல்லியிருக்கிறார் அந்த காலத்தில். கருணை, அன்பு எல்லோரிடமும் காட்ட வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்திய சமுதாயம் ஜாதிகளால் பிளவுபட்டிருக்கிற சமுதாயம், வர்க்கங்களால் உடைந்து போயிருக்கிற சமுதாயம். அதே போல ஆண் ஆதிக்கம் காரணமாக பெண்கள் பல தாக்குதலுக்கு உள்ளாகி வருகிற சமுதாயம். இந்த சமுதாயத்தில் நாம் குடிமக்களை எப்படி நேசிக்கிறோம், குடிமக்களை எப்படி நாம் மதிக்கிறோம்? அந்த குடிமக்களுடைய அடிப்படை உரிமையே வாக்குரிமைதான். இன்றைக்கு பீகாரில் வாக்குரிமைக்காக மக்கள் போராடுகிறார்கள். மகாராஷ்டிராவில் வாக்குரிமைக்காக மக்கள் போராடுகிறார்கள். அம்பேத்கர் மிக தெளிவாக சொன்னார், இந்தியாவில் ஜனநாயகம் என்று சொன்னால் ஒன் மேன் ஒன் ஓட் என்று இருக்க வேண்டும். ஒரு நபர் ஒரு வாக்கு, ஒரு வாக்குரிமை, ஒன் பர்சன் ஒன் ஓட். இதை தான் அம்பேத்கர் சொன்னார். ஏனென்றால் இப்பொழுது உங்களுக்கு ஒரு ஓட்டு தான் இருக்கிறது, அடானி அம்பானிக்கும் ஒரு ஓட்டு தான் இருக்கிறது. இதை சொல்லிவிட்டு அம்பேத்கர் ஒன்றை சொன்னார், ஒன் மேன் ஒன் ஓட் என்பது சரி, ஆனால் ஒன் மேன் ஒன் வேல்யூ என்பதை எப்படி நிலைநிறுத்துவது? ஒன் மேன் ஒன் வேல்யூ என்பதை எப்படி நிலைநிறுத்துவது? உங்களுக்கு ஒரு ஓட்டு தான், அடானி அம்பானிக்கும் ஒரு ஓட்டு தான். ஆனால் நீங்களும் அடானி அம்பானியும் ஒன்றா? இதை தான் அம்பேத்கர் அன்றைக்கே கேள்வி கேட்டார். ஒன் மேன் ஒன் வேல்யூ என்பதை எப்படி நிலைநிறுத்துவது? எனவே one man one value, one person one value என்பது நிலைநிறுத்தப்படாத வரையில் ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமானால் இந்திய சமுதாயம் புரட்சிகரமான முறையில் மாற வேண்டும். ஜாதிகள் ஒழிய வேண்டும். அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும், அரசியல் நீதி கிடைக்க வேண்டும், பொருளாதார நீதி கிடைக்க வேண்டும். ஒரு புதிய சமுதாயம் இந்தியாவில் படைக்கப்பட வேண்டும். அந்த புதிய சமுதாயம் ஒரு பொது உடைமை சமுதாயமாக, மக்களுடைய உரிமைகளை உயர்த்தி பிடிக்கிற ஒரு சமுதாயமாக அமைய வேண்டும். அப்பொழுதுதான் ஜனநாயகம் வெல்லும். அதுவரை ஜனநாயகம் என்பது அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும். இப்பொழுது நாம் பீகாரில் எதிர்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மகா கட்பந்தன், மகா கூட்டணியை சார்ந்த எல்லா கட்சிகளும் மக்களை சந்திக்க இருக்கிறார்கள் பீகாரில்.
மகாராஷ்டிராவில் அது நடைபெறுகிறது. நாளைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறாது என்று நாம் எப்படி சொல்ல முடியும்? அல்லது கேரளாவில் அப்படியெல்லாம் நடைபெறாது என்று யாராவது உத்தரவாதம் தர முடியுமா? இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷனே டாக்டர் அம்பேத்கர் சொன்னது போல் அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஆனால் அந்த கான்ஸ்டிடியூஷனல் பாடியையே இன்றைக்கு மோடி அரசாங்கம் நிலைகுலைய வைக்கிறது, நிலைகுலைய வைக்கிறது. மோடி அரசாங்கம் வாக்கு கொள்ளையில் ஈடுபட்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு special intensive revision of voter list என்று தொடங்கி இருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் நாம் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக ஒன்றுபட்ட முறையில் போராட வேண்டும். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக அந்த ஜனநாயகத்தின் மிக அடிப்படையான ஒன்று வாக்குரிமை. இந்த வாக்குரிமையை நாம் இழந்து விடுவோமானால் ஜனநாயகம் பறிபோய்விடும். ஜனநாயகம் பறிபோகுமானால் என்ன நாடு, என்ன சிவிலைசேஷன் நாம் பேச முடியும்? இந்திய ஜனநாயகம் குறித்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் நீண்ட விவாதம் நடைபெற்றிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர், நாம் இன்றைக்கும் மிக பணிவோடு டாக்டர் அம்பேத்கருக்கு நன்றியை சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது டாக்டர் அம்பேத்கரனுடைய பெரும் கடமை. டாக்டர் அம்பேத்கர் தான் சொன்னார், இந்தியா ஒரு அதிபர் ஆட்சி கூடாது, no presidential form of government, இதுதான் அம்பேத்கர் சொன்னது. ஆனால் இன்றைக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், இதை தான் மோடி பேசுகிறார். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்றால் என்ன? One nation one party, one nation one leader. நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? எனவே தான் இன்றைக்கு இந்தியாவை எதிர்கொண்டிருக்கிற மிகப்பெரிய சவால் இன்றைக்கு சர்வாதிகாரம் என்பது, எதேச்சாதிகாரம் என்பது, மதவெறி பாசிஸ்ட் சக்திகள் இன்றைக்கு அரசாங்கத்தை கைப்பற்றி கொண்டார்கள். அதனுடைய விளைவு பார்லமெண்டே நடைபெறவில்லை. பார்லமெண்ட் செயல்படவில்லை. ஆனால் ஜனநாயகம் எங்கே இருக்கிறது? இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். If parliament becomes redundant, democracy dies. புரிந்து கொள்ள வேண்டும். ஹிட்லர் என்ன செய்தார்? ஹிட்லர் செய்த முதல் காரியமே ரைஷ்டாக் என்கிற ஜெர்மன் பாராளுமன்றத்தை தீ வைத்து கொளுத்தியது. ஜெர்மன் பாராளுமன்றத்தை நாசப்படுத்தி தாக்குதலை கம்யூனிஸ்டுகள் மீது திருப்பினார் ஹிட்லர். அதனுடைய விளைவு பாசிசம் இன்றைக்கு ஜெர்மனியில் தலைவிரித்தாடியது. அந்த பாசிசம் ஒரு உலக யுத்தத்தையே கொண்டு வந்தது.
எவ்வளவு பேர் செத்து மடிந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மோடி அரசாங்கமும் அதை போன்று நம்முடைய பாராளுமன்றத்தை செயலிழக்க செய்து நம்முடைய ஜனநாயகத்தை இன்றைக்கு படுகொலை செய்து இந்தியாவில் ஒரு சர்வாதிகார ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகிறது. இதை நம்முடைய முதலமைச்சர், நான் அவரை திரும்ப திரும்ப குறிப்பிடுவது, இன்றைக்கு இந்தியாவில் பல முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர் ஒரு முன்மாதிரி முதலமைச்சராக இன்றைக்கு இந்தியாவில் பாராட்டப்படுகிறார். அவர் இதை பற்றி பேசியிருக்கிறார். இன்றைக்கு special intensive revision of voter list அதை பற்றி அவர் பேசியிருக்கிறார். அதே போல டீலிமிட்டேஷன் ஆஃப் லோக்சபா கான்ஸ்டிடியூன்சிஸ் அதை பற்றி அவர் பேசியிருக்கிறார். இன்றைக்கு பாராளுமன்றம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றி அவர் பேசியிருக்கிறார். அதே போல் இன்றைக்கு அதிகாரத்தை கையிலே வைத்துக்கொண்டு இடி இப்படிப்பட்ட அமைப்புகளை மாற்று கட்சியினருக்கு எதிராக மோடி அரசாங்கம் எப்படி பயன்படுத்துகிறது என்பதை பற்றியெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு நம்பகமான அரசியல் தலைமை இருக்கிறது. ஜனநாயகம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் வெல்லும். தமிழ்நாட்டில் மட்டும் என்றால் போதாது, இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை வெல்லுவதற்காக தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் ஒருமித்த குரலில் இன்றைக்கு பாடுபட வேண்டும், செயல்பட வேண்டும். எனக்கு பின்னர் நம்முடைய முதலமைச்சர் இங்கே உரையாற்றி இருக்கிறார். அவருக்கு இடையே நான் நிற்க விரும்பவில்லை. அவர் இத்தனை பணிகளுக்கு மத்தியில் உடல்நல பிரச்சனைகள் பல இருக்கிற நிலையில் நம்முடைய கட்சியினுடைய அழைப்பை ஏற்று இந்த முக்கியமான வரலாற்று கருத்தரங்கத்திற்கு அவர் வந்திருக்கிறார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பல்வேறு அரசியல் தலைவர்கள் இங்கே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கட்சியுடைய சார்பில் நன்றி சொல்ல நான் விரும்புகிறேன். தோழர்களே, இது ஒரு முக்கியமான பிரச்சனை. இதில் நாம் ஒரு கம்யூனிஸ்ட் போர்த்தன்மையோடு, ஒரு புரட்சிகர போராளியினுடைய உணர்வோடு இந்த பிரச்சனையை நாம் கையில் எடுக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கத்திற்கு எதிராக நாம் தொடர்ந்து போராட வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.